ஓரம் கட்டப்பட்ட PTR அரசியலில் இருந்து விலக முடிவு, மீண்டும் அமெரிக்காவுக்கே திரும்ப திட்டம். PTR Palanivel Thiagarajan ஒரு பாரம்பரிய குடும்பத்தில் இருந்து வந்தவர். அது மட்டுமின்றி திமுக அமைச்சர்களில் தனித்துவம் பெற்றவர் என்றே சொல்ல வேண்டும். தமிழகத்தில் ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல் தொடர்ந்து வெற்றி பெற்று வருகின்றவர் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று திமுக ஆட்சிக்கு வந்ததும் நிதி அமைச்சராக பொறுப்பேற்ற PTR Palanivel Thiagarajan முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு அடுத்த இடத்தில் பார்க்கப்பட்டு வந்தார். ஆனால் PTR Palanivel Thiagarajan பேசியதாக ஒரு சர்ச்சை ஆடியோ வெளியானது. அந்த ஆடியோவில் திமுக முதல் குடும்பம் சுமார் பல ஆயிரம் கோடி ஊழல் செய்ததாக பேசப்பட்டிருக்கும். இந்த நிலையில் இந்த ஆடியோ வெளியான பின்பு திமுகவில் இருந்து ஓரம் கட்டப்பட்டு வந்த PTR Palanivel Thiagarajan தற்பொழுது திமுக தலைமை மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. பொதுவாகவே அமைச்சர் PTR Palanivel Thiagarajan வெளிப்படையாக பேசக்கூடியவர். அந்த வகையில் சமீபத்தில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன் எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் வேலை வாய்ப்பினை உருவாக்கி தருவதற்கான எந்த நிறுவனங்களும் இல்லை, தொகுதி இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெறும் வகையிலும் எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு சிறு தகவல் தொழில்நுட்ப பூங்காவினை அமைத்து தருவதற்கு அரசு முன்வருமா என கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு அமைச்சர் PTR Palanivel Thiagarajan விரக்தியில் பேசிய பேச்சுதான் எந்த அளவுக்கு அவர் திமுகவில் வஞ்சிக்கப்பட்டு இருக்கிறார் என்பது வெளிப்பட்டது. சிறு தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்க வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் PTR Palanivel Thiagarajan, இந்த அவையில் நான் என்னுடைய துறையில் இருக்கிற சிக்கல்களை கூறியிருக்கிறேன், நிதியும் மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது என தன்னுடைய விரக்தியை வெளிப்படுத்திய PTR, மேலும் மற்ற மாநிலங்கள் போல் எல்லா தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையில் செயல்படுவதில்லை, எனவே யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன், எங்களிடம் அது இல்லை என சட்டமன்றத்திலே இதுதான் யதார்த்தம் என போட்டுடைத்தார் PTR. உடனடியாக குறுக்கிட்ட பேரவைத் தலைவர் அப்பாவு, அமைச்சர் இதெல்லாம் நீங்க உங்களுக்குள்ள பேசி முதலமைச்சரிடம் பேசி முடிவெடுக்க வேண்டியது, உறுப்பினருக்கு பாசிட்டிவாக பதில் சொன்னால் நன்றாக இருக்கும் என்றார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் PTR சட்டமன்ற பேச்சு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில், ஏற்கனவே திமுக தலைமை படிப்படியாக PTRஐ ஓரம் கட்டி வரும் நிலையில் தற்பொழுது சட்டமன்றத்தில் நடந்த சலசலப்பு மேலும் PTR மீது திமுக தலைமைக்கு கோபத்தை ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வரும் சட்டசபை தேர்தலில் PTRக்கு எதிராக உள்ளடி வேலை செய்து அவரை தோல்வியடை செய்து இனி சட்டசபைக்குள் வரவிடாமல் தடுக்க அனைத்து வேலைகளையும் திமுக செய்யும் என்றும் அதற்காக அவரை திமுக பலவீனமாக இருக்கும் தொகுதியில் போட்டியிட வைக்கலாம் என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் இவை அனைத்தையும் நன்கு உணர்ந்து கொண்ட PTR எதிர்வரும் சட்டசபை தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என முடிவு செய்துள்ளதாகவும், போதும் இந்த அரசியலை என்று முடிவு செய்துள்ள PTR தன்னுடைய பிசினஸில் முழு கவனத்தை செலுத்த இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.